இந்த இடத்துல வந்து சிவபெருமானையும் இந்த இடத்துல வந்து அம்பாளையும் வச்சு வழிபட்டுட்டு வந்தாங்க. மதில் சிவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 அடிக்கு மேல இருக்கும்னு நினைக்கிறேன். 12வது நூற்றாண்டுல கட்டப்பட்ட இவ்வளவு பெரிய கோவில் நிறைய பேருக்கு இன்னமும் தெரியாம தான் இருக்கு. திருவாலங்காடு சிவபெருமானை பார்க்கறதுக்கு முன்னாடி இங்க இருக்க பத்ரகாளி அம்மனை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறமா தான் சிவபெருமானை பார்க்க முடியும்.
சைவர்களின் மோட்சஸ்தலம் என போற்றப்படுவது திருவாலங்காடு. பஞ்ச சபைகளில் மூத்ததான ரத்தன சபையும் இங்குதான் இருக்கு.
இந்த கோவில் வந்து 12வது நூற்றாண்டுல சோழர்களால கட்டப்பட்டு இருக்குங்க.
காளிக்கும் சிவனுக்கும் இடையே நர்த்தன போட்டி ஏற்பட்ட போது ஊர்த்தவ தாண்டவமாடி சிவபெருமான் காளியை அடக்கி வென்றது இத்தலம்தான்.
காரைக்கால் அம்மையார் சிவபெருமானை நோக்கி தலைகீழாகவே நடந்து போனாங்க. இதை பார்த்த சிவபெருமான் காரைக்கால் அம்மையாரை அம்மையே என அழைக்கப்பட்டாங்க.